தார் சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி குடியிருப்புகளில் கருப்பு கொடி கட்டி தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் கிராம மக்கள் ஈடுபட்டனர். தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்தில் அரசநத்தம், கலசப்பாடி, கருக்கம்பட்டி உள்ளிட்ட ஏழு மலை கிராமங்கள் உள்ளன. மலைவாழ் பழங்குடியினர் மக்கள் வசித்து வரும் இந்த கிராமங்களுக்கு செல்ல வேண்டுமென்றால் வாச்சாத்தி மலையடிவாரத்தில் இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் கரடுமுரடான மண் சாலையில் செல்ல வேண்டிய சூழ்நிலை காலம் காலமாக உள்ளது. மேலும் மழைக்காலங்களில் பள்ளி, கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் தார் சாலை இல்லாததால் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். ஆகையால் எங்களுக்கு சாலை அமைத்து தராவிட்டால் வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணித்து போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் மக்கள் சித்தேரி பஞ்சாயத்தினுடைய வார்டில் கலசப்பாடியில் வாழ்கிறாளாம். ஃபுல்லாக மேக்ஸிமம் ரோடு வசதி கிடையாது. நாங்கள் ரோடு வசதிக்காக ஃபுல்லாக எவ்வளோ கஷ்டப்படுறோங்க ஐயா. அந்த க அந்த கஷ்டத்தை யாருமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கூட்டு ரோட்டில் அந்த நாலு வழி சாலை அப்படியே அடிச்சிட்டு கூட போராட்டம் ஃபுல்லாக பண்ணுங்க ஐயா. மக்களுக்காக போராட்டம் பண்ணி கூட ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்தாங்க ஐயா. பதினஞ்சு நாளில் நான் ஏதோ ஒன்று நம்ம மாவட்ட ஆட்சியர் கொடுத்தாங்க, தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அவங்க கொடுத்து கூடமே அவங்க பேர் தெரியாது, எங்கள் படிப்பு அந்தளவுக்கு இல்லை, மலையில் வாழ்கிறோம் அந்தளவுக்கு நமக்கு இல்லை ஐயா, எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு எதுவுமே வேணாம், எல்லாமே சிறுதானியம் எல்லாமே எங்களை மலையில் விளையுதுங்க ஐயா. அதனால் சாலை வசதி மட்டும் இருந்தால் நாங்கள் இன்னும் சிறப்பாக ஒரு வாழ்கிறதுக்கான ஒரு மக்கள் எல்லாமே ஒரு தகுதியை உண்டாக்கி தர மாதிரி எங்கள் தாழ்மையுடன் அந்த மாவட்ட ஆட்சியர் அம்மாவை கேட்டுக்கொள்கிறோம். அதனாலங்க ஐயா எங்களுக்கு மெயினாக எதுவுமே வேணாங்க ஐயா, எங்களுக்கு சாலை வசதி ஐயா. சாலை வசதி மட்டும் அந்த ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்ரு ஃபுல்லாக சாலை வசதி போட்டோம். வாய்ச்சாத்தி டு கலசப்பாடி போட்டாங்கன்னா கருக்குமட்டி வரலைங்க ஐயா போட்டாங்கன்னா நாங்கள் நல்லா இருப்போம்லங்க ஐயா. எங்களுக்கு அதை விட எலெக்ஷன் டைம் பண்ணாங்க ஐயா, ஓட்டுக்கு மட்டும் வராங்க ஐயா. ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோன்னா மதிப்பு மதிப்புக்குரிய மான்மிக நம்ம பாராளுமன்றத்துலலாம் ஃபுல்லாக செந்தில்குமார் வடிவேல் அவங்க தாத்தா பேர், தருமபுரிலேருந்து அவங்க நல்ல மனுஷர். ஆனால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கலசப்பாடிக்கு அந்த ரைட் ஆஃப் ஃபாரஸ்ட்லேருந்து ரைட் ஆஃபெல்லாம் ஃபுல்லாக வாங்கி கொடுத்துக்கிறாப்படியா. அதனால் வந்து அவர் இன்னும் மேலும் மேலும் கொஞ்சம் தொடர் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணியிருந்தால் எங்களுக்கு கன்ஃபார்மாக அந்த சாலை வசதியெல்லாம் ஏற்படுத்தி தரு தந்திருக்கோம். அப்படி ஒரு ந நன்றி ஐயா. ஃபாரஸ்ட்லேருந்து இன்றைக்கி ரைட் ஆஃப் வாங்கி கொடுத்து செந்தில்குமார் எம்பி தான், நல்ல மனுஷன், நல்லா இருக்கட்டும் ஐயா. எங்களுக்கு தாறு சாலை அமைச்சு கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இந்த எலெக்ஷன் புறக்கணிச்சது புறக்கணிச்சது தான், ஓட்டு போட மாட்டோங்க ஐயா.
இப்போ ஊருக்குள்ளே கருப்பு கொடி கட்டியிருக்கீங்க, மொத்தம் ஏழு கிராமத்துலையும் கட்டியிருக்கீங்களா?
ஐயா ஏழு கிராமுங்க ஐயா, ஏழு கிராமம் ஏழு கிராமுமே கருப்பு கொடியெல்லாம் கட்டிக்கிறாங்க. நாங்கள் இப்போ இப்போ அரசு இப்போ ஒன்றியம் வந்தாங்க அன்றைக்கி திமுகவில் ஒன்றியம், அவர் பேர் தெரில, ஒன்றியெல்லாம் வந்தாங்க. ஏழு ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு பேசினாங்க ஐயா. பேசினோன்னா ஏழு ஊர் மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு இப்போ வரீங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சோன்னே எங்களை கண்டுக்க மாட்டுறாங்க ஐயா. அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா, அப்படி வேணாம் நீங்கள் போங்க, நான் கருப்பு கொடி கடந்து கடந்தோம், நாங்கள் வந்து எங்களுக்கு சாலை வசதி ஃபுல்லாக அமைச்சு கொடுங்க, ஃபுல்லாக வேலை செய்யுங்க, அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஐயா எங்களுக்கு இந்த ஆளுங்கட்சியில் திமுக எனக்கு எங்களுக்கு வேலை தொடங்கின அடுத்த நிமிஷம் எங்களது மேக்ஸிமம் எத்தனை ஓட்டம் இருந்தாலும் அத்தனை ஓட்டம் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிப்போம். ஆனால் ரோடு போடலன்னாங்க ஐயா. இல்லைங்க ஐயா, இல்லை புறக்கமடி புறக்கணிக்கப்படும். அது அது மாதிரி கருப்பு கொடி கருப்பு கொடி தான். எவ்வளோ காலம் ஐயா, எனக்கு நாற்பத்தோரு வயசு ஐயா. நாற்பத்தோரு வருஷமாக எங்கள் அப்பா அம்மா எல்லாம் இப்படியே தாங்க ஐயா கஷ்டப்படுறாங்க. என் மக்கள் பேரப்பிள்ளை எல்லாமே வேஸ்ட்டுங்க ஐயா. எத்தனை காலமையா நாங்கள் விட அந்த பிரசவ வலிகளை பிரசவ வலிகள் நாங்கள் வாச்சாத்திக்கு தூக்கிட்டு போனால் எல்லாமே. எத்தனை காலையாக அரசாங்கம் மத்திய கவர்மெண்ட் மாநில கவர்மெண்ட் ஏமாத்தோம். நாங்கள் என்னையா போராட்டம் பண்ணோம், நாங்கள் என்னையா பண்ணோம், உங்கள் கூட தானே கிடக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு தானே வாக்களிச்சோம் ஐயா. இந்த ஜனநாயக நாட்டில் பார்த்தீங்களா நாங்கள் ஒரு தீவு மாதிரி கிடக்குறோம் ஐயா. ம் எல்லாம் நல்லா இருக்கட்டும் ஐயா, எல்லாம் வாழ்ந்தா போதும் ஐயா. எங்களுக்கு கோரிக்கை எங்களுக்கு சாலை வசதி தான் ஐயா.
இப்போ இப்போ கேஸ் போட்டாங்கள்ல, ஸ்கூல் பசங்க மேலெல்லாம் கேஸ் போட்டிருக்குறாங்க, அதெல்லாம் கேஸ் எல்லாம் தேவையா?
ஐயா ஆமாம் ஐயா. ஐயா ஐயா நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. எங்களுடைய போராட்டமே வந்து கோபனாம்பட்டி கூட்டு ரோட்டில் போராடும் போது கூட ஸ்கூல் பசங்க இல்லாத போனால் எங்களை ரிமாண்டு உடனே அப்படியே அடுத்த நிமிஷம் ஏன் ரோட்டுக்கு வந்து போராடுற அப்படின்ட்டு ஃபுல்லாக ரிமாண்ட் பண்ணுறாங்க எங்களை. அதனால் ஸ்கூல் பசங்களை வச்சு தாங்க ஐயா நாங்கள் ரிமா அந்தனுடைய போராட்டத்துக்கெல்லாம் போனோம். போராட்டத்துக்கு போயுமே அப்பயுமே எங்களை இயற்கை பஸ் வச்சு எல்லாமே எங்களை ரிமாண்டெல்லாம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்பயும் மக்களாகிய மக்கள் போராட்டங்க ஐயா. எந்த கட்சி கட்சிக்கெல்லாம் எதுவுமே கிடையாது ஐயா. எல்லா கட்சிக்காரங்க ஓட்டு போட்டு போட்டு பார்த்துட்டேன் ஐயா. மக்கள் போராட்டம் ஐயா இது. மக்கள் நாங்கள் சாவோம். இப்போ என்னென்ன இந்த எலெக்ஷனுக்குள்ளேயே நடக்கும். நாங்கள் ஸ்கூல்லே இழுத்து மூடுவோம். இழுத்து மூட்டு அவங்க பசங்களை நான் என் பள்ளியை நான் நிறுத்திக்கிறேன். ரோட்டே இல்லை, எதுக்கு ஸ்கூலுக்கு சொல்லுங்கள் ஐயா. அந்த வாத்தியாருங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்க தெரியுங்களா? இந்த மேலே எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வாத்தியாருங்க வராங்க எங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஐயா. கல்வி என்பது வாத்தியாருங்களுக்கு கடவுள். ஆனால் அந்த அரசியல்வாதிகளுக்கு இல்லை ஐயா. எத்தனை வருஷங்க ஐயா நாங்கள் வாக்களிச்சு வாக்களிச்சு இப்படியே இப்படியே கிடக்கிற சொல்லுங்க ஐயா. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க மேலே, விடுங்க ஐயா. ஐயா எல்லா புகழும் இறைவனுக்கே. ஜெயிக்கும் சத்தியமாக. காந்தி எப்படி சுதந்திரம் வாங்கினா அப்படி பாருங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி வாழ்க்கையிலே எங்களுடைய தொரவட்டு குணமும் எங்களுடைய விடுங்க, என்னை பேச வைக்காதுங்க ஐயா. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.